Hey guys, மீன் வாங்கலான்னு கடைக்கு போயிருந்தோம். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு பெருசாக ஐடியாவே இல்லை. அவங்ககிட்டயே சஜஷன் கேட்டோம். குழம்புக்கு வந்து சங்கராவும் ஃப்ரைக்கு வந்து பாம்ப்ரெட்டும் சஜஸ்ட் பண்ணாங்க. அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு ஹாஃப் கேஜி சங்கரா ப்ளஸ் ஒரு ஃபுல் பாம்ப்ரெட் வாங்கியிருந்தோம். அரௌண்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துருந்துச்சு. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிருந்தப்போ நன்றி பிராண்டோட ஃபிஷ் ரோஸ்ட் மசாலா பார்த்துருந்தேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். மசாலாவில் வெறும் லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கோட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பட் நான் என்டையராக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணல. நான் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணியிருந்தேன். எனக்கு கொஞ்சம் சால்ட் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வேறு பிராண்டோட ஃபிஷ் ரோஸ்ட் மசாலா நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கையில் வந்து வாஷ் பண்ணுறதுக்கப்புறம் எந்த கலர்ஸும் இல்லை, பேர்னிங் சென்சேஷனும் எனக்கு பெருசாக தெரியல. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மீன் குழம்பு ட்ரை பண்ணுறேன். நிறைய யூடியூப் சேனல்ஸில் நிறையா வீடியோஸ் பார்த்துட்டு ரெஃபரன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த பூண்டு சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு தான் டைம் ஆச்சு, மற்றபடி ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே ஒரு மூணு பொருளை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். வெந்தயம், சீரகம், மிளகு. அப்புறம் நம்ம யூஸ்வல் மெத்தட் தான். பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் போட்டுட்டு வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம் பூண்டு வந்து இடித்து சேர்த்துருந்தேன். கட் பண்ணுறதை விட ஈஸியாகவும் இருந்துச்சு. அப்புறம் தக்காளி, குழம்புக்கு தேவையான தக்காளியை பாதியாக பிரித்து கிரைண்ட் பண்ணிவிட்டு பாதி வந்துட்டு குழம்புல போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற மசாலா ஊற்றிட்டு நல்லா அது கொதி வந்ததுக்கப்புறம் நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீன் வந்து உள்ளே போட்டுட்டு ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் மண் பாத்திரத்தில் சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடியே ஆஃப் பண்ணிடுங்க. Because அதோட ஹீட்லேயே இது இன்னும் கொஞ்சம் குக் ஆகிட்டு இருக்கும். மீன் உள்ளே போட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து அடுப்பை சிம் பண்ணிடுங்க, இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். நான் வந்து பாம்ப்ரெட்டோட தலையும் அந்த வால் பகுதியும் வந்துட்டு குழம்புல போட்டுட்டேன். அதே மாதிரி சங்கராலேருந்து ஒரு டூ த்ரீ பீசஸ் வந்து ஃப்ரைக்கு எடுத்து வச்சுருந்தேன். சரி மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. மீன் குழம்போட ஃபைனல் டச்சாக தேங்காய் வந்து ஜஸ்ட் வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருந்தேன். அது வந்து அந்த மீன் குழம்போட ஃப்ளேவரவே இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. ஃபிஷ் ஃப்ரைக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணலாம், மீன் குழம்புக்கு வேற என்ன மீன் நல்லாயிருக்கும், மீன் குழம்ப வேற எந்த மாதிரிலாம் சமைக்கலாம்னு சொல்லி உங்களோட ரெசிபீஸை உங்களோட கதைகளை எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க.